சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமை கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானும் வருகிறார்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்ப இதனுடைய அடிப்படையில் எடுக்கும் பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளால், வாயினால நாவடக்கத்தை ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். இந்த வார்த்தையினால பல சங்கடங்கள் தொந்தரவெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குடும்பத்துல தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு அவச்சொல், தேவையில்லாத ஒரு கவலைகள் இதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி உருவாக்கிட்டே இருக்கு. வெளி வட்டாரத்துல சந்தோஷ மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். குடும்பத்துக்குள்ள வரும்போது கவலையும் வேதனையும் அதிகரிக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அந்த விஷயத்துல கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தி கொடுத்த பிறகேதான் வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது இருக்கிறது. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மன உளைச்சல், ஒரு அவச்சொல்லு, போட்டிகள், அதேமாரி போராட்டங்கள், இதெல்லாம் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளாக இன்றைய நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. இந்த 1.5 வருடத்துல இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமத்தில் ராகு இருக்கிறது ஒரு வகையில நன்மை கொடுத்தாலும் ஒரு வகையில உங்களோட ஆசைகள் எல்லாமே சின்ன சின்ன ஆசைகள் வந்துகிட்டே இருக்கும். ஒன்று நிறைவேறத்துக்குள்ள 3 ஆசைகள் வந்துடும். அப்ப இது மூலமா என்ன பண்ணா மனசுக்குள்ளார எதை முன்னாடி செய்யறது, எதை ரெண்டாவது செய்யறது, எதை மூணாவது செய்யறது இப்படின்னு தெரியாத அளவுக்கு மனக்குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணும், ஒரு முடிவு எடுத்தா, ஒரு செயலை எடுத்தால் அது செய்த பிறகுதான் அடுத்த செயலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் இருக்கின்றது. இப்ப ரெண்டாம் இடத்திலேயே கேது பகவான் இருக்கிறார். இப்ப ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால என்ன, குடும்பம், வாக்கு, தனம். அப்ப சொன்ன வாக்குறுதியை இந்த நேரத்தில் காப்பாற்ற முடியாது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, பண விஷயத்துல ஜாமீன் போடக்கூடாது. சொந்த பந்தம், நண்பர்கள், குடும்பத்துல வரவு செலவு வைத்துக் கொள்வது பல வகையில உங்களுக்கு சங்கடத்தையும் நட்புகள் பகையாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாட்டிலும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றத உங்க மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட மற்றவங்ககிட்ட போய் சொல்றது, இல்லை குடும்ப நிகழ்வுல மூன்றாம் மணியில உள்ள என்ட்ரி ஆகிறது, இதெல்லாம் தேவையில்லாத பல சங்கடங்களை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆகையால் தயவு செய்து இந்த ஒரு வாய்ப்பை மட்டும் மூன்றாம் மனிதர்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்குள்ளார பல சங்கடங்களை உருவாக்கி விடும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த விவசாயத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டமே இதோட போதுண்டா சாமி, இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, எது லாபத்தை அதிகமாக கொடுக்கும், எந்த விவசாயத்தை நம்ம பயிரை பதிவிட வேண்டும், எந்த வகையில நம்ம முதன்மையாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இந்த நேரத்தில் கொடுக்கும். ஆகையால் விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை வளர்ச்சி கொடுக்கும். அரசியல் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் வந்து உங்களோட பதவிக்கு நிறைய போட்டிகள் வரும். நீங்க எந்த போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, அந்த போஸ்டிங்க்கு உங்க கூட இருக்கிறவங்களே போட்டியாளர்களும், மற்ற இடத்துல இருப்பவர்களை வந்து காசு பணத்தை வைத்து உங்களோட பதவியை வந்து பறிப்பதற்கான முயற்சியிலும் நடக்கும். ஆனால் இதுல இருந்தெல்லாம் உங்களுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த நேரத்தில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் வந்து அதிக முதலீடு போடுவதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. அப்ப அகலக்கால் வச்சு தேவையில்லாத பின் விளைவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால இது ரொம்ப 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 கவனமாக கையாள வேண்டியதும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்துல என்னன்னா, அன்பு பாசம் இது யாருக்கிட்ட நீங்க அதிகமா வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட இருந்து உண்மையான அன்பு பாசம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. இதனால அடிக்கடி வந்து குமுறல் புலம்பல் இந்த மாதிரி விஷயங்கள் நிகழ்வுகள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதனால இதெல்லாம் நீங்க வந்து தளராமல் உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எது எதிர்கொள்ள வேண்டும், வாழ்க்கைக்கு முன்னேற்ற பாதையில் எதை செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நினைச்சது அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா, ஸ்லோவாக தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். இந்த 1.5 வருடங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடு கொடுக்காது, ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகும். பட் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த லெவலுக்கான அடுத்த எதிர் வரக்கூடிய, அதாவது வந்து ஏறுபடியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு தான் இந்த அமைப்பாற்றல் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள், ஐடி துறையில் இருப்பவர்கள், வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில தடைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக சொல்ல போனால் முற்பகுதியில் முதல் 8 மாதங்கள் போராட்டத்தையும் அதுக்கு அடுத்த வரக்கூடிய மாதங்கள் அனைத்தும் வெற்றியாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாற்றல் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினால நீங்க அடுத்தது நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்றத ப்ரொமோட் பண்ற மாரி மற்றவங்கள்ட்ட யார்ட்டையும் சொல்லாதீங்க. குறிப்பா சொல்லப்போனால் ரகசியங்கள், உங்களோட ரகசியங்களை வெளியே சொல்லாத வரைக்கும் உங்களோட வாழ்க்கைக்கு வெற்றி பயன்கள் கொண்டு செல்லும். நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதற்கு ஒரு எதிர்ப்புகள், உங்களுக்கு ஒரு பூஸ்டப்போட இருந்திருப்பீங்க. அவங்க சொன்ன மூலம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளாரே வர ஆரம்பிச்சிடும். ஓ, இதெல்லாம் செஞ்சா இப்படிலாம் ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளாரே தாழ்வு மனப்பான்மை வர்றது.
இதெல்லாமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதனால இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமாக முடிவெடுக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கடகராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பெண்கள்னால மன உளைச்சல், பெண்கள்னால மனக்கவல் வேதனைகள், பெண்கள்னால தேவையில்லாத காரிய தடைகள், பெண்கள்னால பண பிரச்சனைகள், பெண்கள்னால பணம் ஏமாற்றங்கள், பெண்கள்னால உறவுகள் பிரச்சனைகள், இதெல்லாமே கடகராசிக்காரர்களுடைய ஆண்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். கடகராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள்னால நிறைய மன சங்கடங்களை மட்டும் உருவாக்கி கொடுக்கறது மட்டும் இல்லை, சில குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையில்லாத சந்தேக எண்ணங்கள், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள், செய்யாத விஷயத்தை செஞ்சேன்னு சொல்லி சொல்லி அதனால வாக்குவாதங்கள், இந்த மாரி ஒரு விஷயங்கள்லாம் கடகராசிக்காரருடைய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல மன உளைச்சல்கள் நிறைய சங்கடங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றலாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. ஆகையால் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றது மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. கோபத்தை குறைத்து வார்த்தையில் கவனமாகவும் அளவு எடுத்துதான் வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அப்ப யாருக்கிட்ட எந்த இடத்துல எப்படி எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது அப்படின்றத உணர்ந்து புரிஞ்சு தெரிஞ்சு பேசிக்கொண்டீர்கள் என்றால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு தர்ம சங்கடங்கள், கவலைகள், வேதனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சி இந்த ராகு கேது மட்டும் இல்லை, குருவினாலையும் மற்ற கிரகத்தினாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதே போல நீங்க ஒரு திட்டம் வச்சிருப்பீங்க, இவ்வளோ செலவு பண்ணால் போதும், இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணால் போதும், போக்குவரத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணால் போதும், இவ்வளோ கடனை கட்டினா போதும் அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு திட்டம் வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த திட்டம் சிறப்பாக செயல்படாது. நீங்கள் போடுற பட்ஜெட் ஒன்று, நடக்கிற பட்ஜெட் ஒன்றும், அதனால புதிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். புதிய லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். இதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை முடித்து கொண்டு பிரச்சனை முடிஞ்சது அப்பாடான்னு சொல்லி பார்த்தா இன்னும் அடுத்த ஒரு பிரச்சனை உருவாக்கி கொடுத்துரும். குறிப்பாக சொல்ல போனால் குடும்பத்துக்குள்ளார ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு திடீர் மருத்துவமனை செலவுகள், திடீர் விரைய செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதனால இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருந்து கையாள வேண்டும் அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. அப்ப இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 1.5 வருடங்கள்ல உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றால் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய புத்துக்கண், அதே மாதிரி கரை ஓரமா இருந்துச்சுன்னா ஒரு புத்துக்கண், இல்லை உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய புத்துக்கண், இதற்கு வந்து நீங்க பிறந்த கிழமை என்று ராகு காலத்தில் அல்லது யமகண்ட நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்ற பயிர் கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.